தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடல, ஒரு டெத்தாகி போச்சு, அதுக்காக நம்ம போட முடியல. ஒரு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் அடிக்கடி உங்களுக்கு வீடியோ வந்துடும். நமக்கு தனவசிய எந்திரமாக இருந்தாலும் சரி, தனவசிய பாவைகளாக இருந்தாலும் சரி, ஸ்தம்பன பாவைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நான் உடனுக்குடனே செஞ்சு ரெடி பண்ணி தருவேன். இப்போ நம்ம வீடியோவில் நான் எல்லாத்தையும் நேச்சுரலாக தான் போட்டிருக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் வீடியோ பார்த்து உபாசனை எடுத்து தெரிஞ்சுங்க. உபாசனை எந்திரமும் தரேன். அதேமாரி காளி எந்திரம், கணபதி எந்திரம், யட்சினிகள் எந்திரம் எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுறது. நீங்கள் உபாசனை எடுத்ததுக்கப்புறம் தீட்சைன்றது உங்களோட தான். யாராக இருந்தாலும் வந்து தீட்சை கொடுக்குறாங்கன்னா நம்பாதீங்க. தீட்சைங்கிறது கடவுளை யாரும் தத்துலாம் கொடுக்க முடியாது. தீட்சைன்றது நீங்கள் வந்து ஆத்தாள்கிட்டையாக இருந்தாலும் சரி, ஐயாக்கிட்டையாக இருந்தாலும் மன உருகி வேண்டுறது தான் இருக்குது. அதனால் தீட்சை கொடுக்குறேன்னு, ஏன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க, தீட்சை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம், அதெல்லாம் நம் அதை நம்பவே வேண்டாம். அதெல்லாம் பொய்யான வார்த்தை. தீட்சைங்கிறது நீங்கள் மட்டும்தான் அதை இது பண்ணிக்கணும். உங்களுக்கு இனிமேல் எல்லாம் பழிக்கணும் ஒரு வார்த்தை நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். அதனால் எந்திரங்கள் நல்லா உபாசனக்காரங்கள்ட்ட எந்திரம் போட்டு வாங்கிங்க. நீங்கள் தனியாக எந்திரங்கள் எழுத வேணாம் உபாசனை எடுக்கிறதா இருந்தால். அதேமாதிரி தனவசைகள் எந்திரம், மையி, வசிய மையி, ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி பிரிஞ்சு போன கணவன் மனைவி வசியம், எதுவாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேன். அதுக்குள்ளது கம்மியான இது என்னமோ அதுக்கு மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்ணுறது. இந்த நாலு மாதம் வீடியோ போட முடியல, எல்லாம் டச் விட்டு போச்சு. இருந்தாலும் நம்ம அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். வீடியோ மட்டும்தான் போட முடியல. இதில் வந்து இனிமேல் உங்களுக்கு வீடியோ அடிக்கடி வந்துடும். நம்ம பழைய வீடியோலாம் போய் பாருங்கள், எல்லாமே நேச்சுரலாக தான் கொடுத்துருக்குறேன். அதனால் அதை பார்த்து பலன் பாருங்கள். சின்ன சின்ன இதை இது பயன்படுத்திங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.